அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு சொன்னால், சிறைத்துறையில் வந்து சாதி அடிப்படையில் கொடுமைகள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த சாதிய வாரியாக சில அந்த அறை இருக்குல்ல சிறைத்துறையில், அந்த அறையெல்லாம் வந்து அந்த மாதிரி பாகுபாடெல்லாம் பார்த்து அவங்க ஒதுக்குறாங்க. இன்னும் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற போது சாதி ஒழியுமா ஒழியாதா, இதுக்கு தான் என்னதான் வழிங்கிற சிந்திக்க நம்ம வேண்டியிருக்கிறது. இந்த உச்சநீதிமன்றத்தை மீண்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், சிறைத்துறையை நீங்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி, இது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, 11 மாநிலங்களில் இருக்குன்னு அவங்க கண்டறிந்து அந்த உத்தரவை போட்டிருக்காங்க. நாமளும் கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். இந்த புதுமையான வாழ்வியலில் இப்படியும் இன்னமும் நடக்குதுங்கிறது வருத்தமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.